Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் important question answer பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை பார்த்தீங்கன்னா 18. அவனை பார்த்தேன் இதில் இருக்க பிழை வந்து பார்த்திங்கன்னா ஒற்று பிழை. திருவருட்பிரகாச வள்ளலார் என்பவர் யார் பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். ஈனும் அதனோட பொருள் தருக பார்த்தீங்கன்னா தரும். உவேசா பிறந்த ஊர் வந்து உத்தமதானபுரம். திருக்குறள் மொத்தம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 3. இங்கு என்ற எழுத்தின் நண்பன் வந்து இக்கு. நாலடியாரினுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். செய் அதனோட பொருள் தருக பார்த்தீங்கன்னா வயல். ஓரிடத்திலிருந்து பறவை மற்றொரு இடத்துக்கு செல்வது வலசை போதல். மெய்ப்பொருள் கல்வியின் ஆசிரியர் வந்து வாணிதாசன். கவிஞரேறு என்பவர் வந்து அரங்கசாமி. சோறுடைத்த நாடு பார்த்திங்கன்னா சோழ நாடு. கூலவிதியினுடைய வியாபாரம் வந்து தானியம். நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். காரைமுத்து புலவர் என்பவர் வந்து கண்ணதாசன். ஐயம்பெருமாள் மிளகாயி அம்மாள் இவர்களின் புதல்வர் வந்து மருதகாசி. கோ என்பதனோட பொருள் வந்து அரசன். பரிதிமாற் கலைஞன் என்பவர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. சதி அனுசுயா என்ற நூலின் ஆசிரியர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். திருமூலர் காலம் பார்த்திங்கன்னா 5ஆம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்னும் இப்பாடல் திருமந்திரத்தினுடைய எத்தனையாவது தந்திரத்தில் உள்ளது அப்படின்னா 3. திருமந்திரம் நூலினுடைய புகழ்மிக்க தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். முகைசெய் மேனி தழுவி முத்திட்டலும் குகைசெய்யின் பெழ கோலமிட்டொத்ததை இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தேம்பாவணி. ஞானோபதேசம் என்னும் நூலை எழுதியவர் வந்து ராபர்ட் டி நொஃப்லி. தேம்பாவணி பிரித்து எழுதுக பார்க்கலாம். ஏ மற்றும் பி இரண்டும். மகவருள் படலம் உள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா தேம்பாவணி. கூத்துடன் தொடர்பானவைகளில் தவறானது பார்த்திங்கன்னா நிழல் கூத்து. மனோன்மணியம் என்னும் கவிதை நாடக காப்பியம் வெளியிட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1891. புலமை கடலான தமிழ் மூதாட்டியினுடைய ஔவையார் நாடகம் மதுரையில் அரங்கேறிய வருடம் வந்து 1942. சாதுவன் கடல் வாணிகம் மேற்கொண்டான் என்னும் குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலையில் காணப்படுது. திருவிக்கா படித்த பள்ளி வந்து வெஸ்லி. நாயன்மார் வரலாறு நூலாசிரியர் வந்து திருவிக்கா. வழாநிலை வந்து எத்தனை வகைப்படும் பார்த்திங்கன்னா 6 வகைப்படும். வழுநிலை வந்து எத்தனை வகைப்படும் பார்த்திங்கன்னா 7. என் மாமா வந்தது என்பது திணைவழு. 28 என்பதனோட தமிழெண் வந்து உ ஆ. 11 என்பதனோட தமிழெண் வந்து கா கா. நவசக்தி என்னும் இதழினுடைய ஆசிரியர் யார் பார்த்திங்கன்னா திருவிக்கா. தியானம் என்னும் நூலினுடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா திருவிக்கா. ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். அந்தமான் இது வந்து பொதுமொழி. வழக்குரை காதை மதுரை காண்டத்தினுடைய காதை. ஆன்சர் வந்து 10. ஆடல் அரசி சிலப்பதிகாரத்தில் மாதவி. அயோத்தி நாட்டு மன்னனுக்கு மக்கள் வந்து 4 பேர். துடியினுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா பறை.
நாவாய்களின் தலைவன் வந்து குகன். மாதவர் பொருள் பார்த்திங்கன்னா முனிவர். குகப்படலம் என்பது எத்தனையாவது படலம்? ஆன்சர் வந்து 7வது படலம். அம்பேத்கரனுடைய இயற்பெயர் வந்து பீமாராவ் ராம்ஜி. அரி என்பதனோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா இறைவன். நற்றிணை பாடியவர் எண்ணிக்கை வந்து 275. ராமன் காட்டில் வாழ்க்கை கழித்த ஆண்டுகள் வந்து 14. அல் என்பதனோட பொருள் வந்து இருள். குஞ்சி அதனோட பொருள் வந்து தலைமுடி. இந்து அதனோட பொருள் வந்து நிலவு. பேச்சுரிமை எழுத்துரிமை பிரிவு 19ல் 1. தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் என்று கூறியவர் வந்து முடியரசன். வினா வகை வந்து 6. ஆடுவாயா என்பதற்கு பாடுவேன் என விடையளிப்பது இனமொழி. தாயுமானவர் ஆற்றிய பணி வந்து அரசு கணக்கர். பொறுத்துக பார்க்கலாம். தாயுமானவர் ஆன்சர் வந்து தாயுமானவர் பாடல்கள். கந்தசாமி ஆன்சர் வந்து இரங்கற்பா. பாரதியார் பாஞ்சாலி சபதம். கரந்தை தமிழ் சங்கத்தில் பல ஆண்டுகள் வந்து அமைச்சராக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா கந்தசாமி புலவர். யார் எழுதிய ஆங்கில கவிதையை கந்தசாமி புலவர் தமிழில் மொழிபெயர்த்தார் அப்படின்னா தாமஸ் கிரே. தாயுமானவர் வாழ்ந்த நூற்றாண்டு பார்த்திங்கன்னா 18. அறத்துப்பாலில் அமைந்துள்ள அதிகாரங்கள் வந்து 38. ஊருணி நீர் நிறைந்தற்றை உலகவாம் பேரறிவாளன் திரு. இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி வந்து பார்த்திங்கன்னா ஓமை அணி. திருமூலர் மரபில் வந்த மௌனகுருவினுடைய ஆசி பெற்றவர் வந்து யாருன்னு பார்த்திங்கன்னா தாயுமானவர். சென்னையிலிருந்து வெளிவந்த பத்திரிகை பார்த்திங்கன்னா சுதேசமித்ரன். சிந்தாமணி என்பது ஒளி குன்றாத மணியை குறிக்குது. அடுத்தது சிந்தாமணியினுடைய ஈரான கலம்பகம் வந்து முத்து இலம்பகம். திருத்தக்கத்தேவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் பார்த்திங்கன்னா சோழன். தைவரல் அப்படிங்கிறது கையூழ், குறும்போக்கு, பரிவட்டனை பாடுதல் வகையை குறிக்கும். கிண்ணற மிதுனங்கள் என்பது பறவைகள். மிடறு என்பது வந்து கழுத்து. இவுளி அப்படின்றது குதிரை. பிணை அப்படிங்கிறது பெண்மான். பொறுத்துக பார்க்கலாம். தோழி ஆன்சர் வந்து வீணாபதி. ஆர்ப்பு அப்படின்னா வந்து அளவிறந்திசைப்பது. கூடம் அப்படின்னா வந்து மழுங்கி இசைப்பது. அதிர்வு அப்படின்னா வந்து சிதறி உரைக்குனர் உச்சரிப்பிசை. அடுத்தது செம்பகை. செம்பகை அப்படின்னா வந்து இன்பமில் ஓசை. குரங்கி அப்படின்னா வந்து வளைந்து. இழுக்கி அப்படின்னா வந்து தப்பி. தூமம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அகிர்புகை. கல்வி அழியா செல்வம் என்பதை எழுதியவர் வந்து மறைமலை அடிகள். வாகீசர் அப்பர் அடிகள் என அழைக்கப்படுபவர் யார் பார்த்திங்கன்னா திருநாவுக்கரசர். கரையிருப்பு என்னும் ஊரில் பிறந்தவர் வந்து எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. விரிவினையும் கூட்டி உயிர் திரளை ஆட்டும் விழுப்பொருளே யான் சொல்லும் விண்ணப்பங்கேளே வரிகளினுடைய ஆசிரியர் வந்து தாயுமானவர். பொறுத்துக பார்க்கலாம். உள்ளம் அப்படின்னா வந்து ஆகுபெயர். உரைக்காலம் ஆன்சர் வந்து வினைத்தொகை. பழந்தமிழ் பண்புத்தொகை. ஐயைத்தாள் வந்து ஆறாம் வேற்றுமை தொகை.
அடுத்தது தாழ்தலை வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. பணிகுவாம் தன்மை பன்மை வினைமுற்று. சர்க்கரவர்த்தினி என்ற பத்திரிகை ஆசிரியராக விளங்கியவர் வந்து பாரதி. அருகுலத்து மகள்வயர் பொழிந்தும் இவ்வரி ஆசிரியர் வந்து பரணர். ஒரு வேந்தன் எதிர் சென்று அவன் தன்மையை கூறி புகழ்வது இயன்மொழி வாழ்த்து அப்படின்ற துறையாகும். அருகுலம் அதனுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா நீர் வற்றிய குளம். ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர் வந்து மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. பொறுத்துக பார்க்கலாம். ஏவல் பன்மை வினைமுற்று ஆன்சர் வந்து மின். படர்க்கை ஆண்பால் வினைமுற்று அப்படிங்கிறது அன் ஆண். படர்க்கை பெண்பால் வினைமுற்று அப்படிங்கிறது அல் ஆள். அடுத்தது படர்க்கை பலர்பால் வினைமுற்று அப்படின்றது வந்து அர் ஆர் ப மார் அதெல்லாம் வரும். அடுத்து படர்க்கை ஒன்றன் பால் வினைமுற்று அப்படிங்கிறது து ரு. கழலுவேகன் என்பவரினுடைய மகள் வந்து பார்த்திங்கன்னா தத்தை. ஓதி அதனோட பொருள் வந்து கூந்தல். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் இவ்வரியின் ஆசிரியர் பார்த்திங்கன்னா நம்மாழ்வார். பொறுத்துக பார்க்கலாம். காந்தி ஆன்சர் வந்து பேரொளி. அடுத்தது நரை ஆன்சர் வந்து தேன். பரல் அப்படின்னா வந்து கல். அடுத்து வேகம் அப்படின்னா வந்து சினம். வரை அப்படின்னா மலை. புதியன் அப்படின்னா வந்து இறைவன். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் வாழ்ந்த நூற்றாண்டு பார்த்திங்கன்னா 18. இயேசு காவியம் அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் வந்து கண்ணதாசன். நாச்சிமுத்து லட்சுமி அம்மாள் இவர்களின் புதல்வர் வந்து நா. காமராசன். அடுத்தது கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் ஊரில் பிறந்தவர் வந்து கருணாநிதி. பூவிருந்தவல்லி அரசு மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றியவர் வந்து கருணாநிதி. பொறுத்துக பார்க்கலாம். முதல் மூன்று தேவார திருமுறை வந்து திருஞான சம்பந்தர். அடுத்தது 4, 5, 6ஆம் திருமுறை வந்து திருநாவுக்கரசர். அடுத்து 7ஆம் திருமுறை வந்து சுந்தரமூர்த்தி. திருப்பாவை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.